ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஒரு நண்பர் பேச்சுவாக்கில் கேட்டார், சாமி நீங்கள் எங்கெல்லாம் போயிருக்கீங்கன்னு. நான் சொன்னேன், வடநாடு முழுவதும் போயிருக்கேன். சார்தாம், கங்கோத்ரி, யமுனோத்ரி, பத்ரிநாத், கேதார்நாத், காசி, துவாரகா, இப்படி எல்லா வடமாநிலத்திலும் இருக்கக்கூடிய, இன்னும் சொல்லப்போனால் இந்தியாவில் இருக்கிற அருணாச்சல பிரதேசம் தவிர பாக்கி எல்லா மாநிலத்துக்கும் நான் போயிருக்கேன். கைலாசம் போயிருக்கேடான்னா எங்கே இருக்குன்னு எல்லாரும் போகிறாளே. கைலாசத்தை நாங்கள் ஃப்ளைட்டில் நேபாளில் போக்கராலிருந்து காட்மாண்டு வழியாக போகிறச்சே ஃப்ளைட்டில் பார்த்துருக்கேன் அப்படின்னு. சாமி இங்கே போனால் எல்லாரும் திரும்பி வந்துடுறா, டூர் மாதிரி போகிறா, திரும்பி வந்துடுறா. நான் சொன்னேன், இது மட்டும் இல்லை, பூலோகம் முழுவதையும் எங்கே போனாலும் தன் ஊருக்கு திரும்பி தான் வரணும். மட்டுமல்ல, பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், அதாவது சொர்க்கலோகம், கீழ நரகம், பூலோக, புவர்லோக, சுவர்லோக, மகர்லோக, ஜனோலோகம் வரையிலும் நாம் இங்கு செய்த புண்ணியத்தால் தவத்தால் அங்க போனாலும் கடைசியில என்ன ஆகும்? திரும்பி வரணும். அதுக்கு மேல தபோலோகம்னு ஒன்று இருக்கு, திரும்பி வர வேண்டியதில்லை. சாதனை பண்ணி தபோலோகத்தில் இருக்கிற நிஜ கைலாசம், நிஜ கைலாசம் அங்கதான் இருக்கு. இது பூலோக கைலாசம். எப்படி ஸ்ரீரங்கத்தை பூலோக வைகுண்டம்னு சொல்றோமோ அது மாதிரி இது பூலோக கைலாசம். தபோலோகத்திலிருந்து சத்தியலோகம், பிரம்மாவினுடைய லோகம், அங்கிருந்து தான் வைகுண்டம் போகணும், விரஜா நதி ஸ்நானம் பண்ணி. எனவே வைகுண்டம் போனவா திரும்பி வரமாட்டா, டூர் போறவா வீட்டுக்கு திரும்பி வந்துதான் ஆகணும். தவத்தாலே ஜனோலோகம் கடந்து தபோலோகம் சத்தியலோகம் போனா அங்கே சாதனை செய்து சாதனை செய்து அமுக்தஸ்தானத்திலிருந்து வைகுண்டம் போயிடலாம். வைகுண்டம் போனவா திரும்பி வரமாட்டா. இதுல நிறைய விஷயம் இருக்கு, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கோ. நமஸ்காரம்.